ஆண்டி.
ஆ, என்னம்மா? சொல்லுமா.
நான் என் தாத்தாவுக்கு ஃபோன் பண்ணணும், உங்க ஃபோன் தரீங்களா?
ஆ சரிம்மா, நம்பர் தெரியுமா?
ஆ, ஞாபகம் இருக்கு.
ம், இந்தாம்மா நம்பர் போடு.
ச்சே, எப்ப பாரு தெரியாத நம்பர்லேருந்து ஃபோனை போட்டு லோனு வேணுமா அது வேணுமான்னு கேட்டு உசுரை எடுக்கிறானுங்க. இவனுங்களுக்கெல்லாம் வேற வேலையே இல்லையா?
தாத்தா ஃபோன் எடுங்க தாத்தா.
ஏன்னா திரும்ப திரும்ப அடிச்சுக்கிட்டு இருக்கல, எடுத்து பேச வேண்டியது தானே.
அட போப்பா, நாமளே ஐம்பது நூறுக்குன்னு லோன் போட்டுக்கிட்டு இருக்கோம். இதில் அஞ்சு லட்சம் வேணுமா பத்து லட்சம் வேணுமான்னு ஃபோனை போட்டு தொல்லை கொடுத்துட்டு இருப்பானுங்க.
என்னாச்சு பாப்பா? சீக்கிரம், நான் கிளம்பணும், டைம் ஆயிடுச்சுமா.
இல்ல தாத்தா ஃபோன் எடுக்கல.
சரி
சரி பரவாயில்ல, ரொம்ப thanks. ஒருவேளை இந்த நம்பர்ல இருந்து எங்க தாத்தா ஃபோன் பண்ணாருன்னா பவித்ரான்னு உங்க பேத்தி தான் ஃபோன் பண்ணா, அவ இந்த கோவில்ல தான் இருக்கான்னு சொல்றீங்களா?
ம், கண்டிப்பா சொல்றேம்மா.
ம், இந்தாங்க.
சரி.
என்னப்பா அன்னதானமா?
ஆமா, கோயில் வாசல்ல தான் போடுறாங்க, போப்பா.
பாப்பா
ம்,
வாமா, இங்க வா. எனக்கு ரொம்ப பசிக்குது. வெளியில அன்னதானம் போடுறாங்களாம், என்னால நடக்க முடியாது. எனக்காக வாங்கிட்டு வர்றியா?
சரிங்க, இங்கே இருங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
ம்.
அந்த பொண்ணு தானே?
அந்த பொண்ணு தான் அங்க போறா போறா.